தமிழ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மயிலை கிடாரி கன்று தான் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அது ஒரு திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல தெளிவான கன்றுங்க. ஒரு கண்ணால் ஒரு கன்று நல்ல சோ குவாலிட்டியில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சோ குவாலிட்டியில் தெளிவான கண்ணாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. தாமணி சுழியோடு இருக்குதுங்க. தேவையான அளவுக்கு வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க. தவிடு குடிக்கிறதுல அடர் தீவனம் எடுத்துக்கிறதுங்க, பசந்தீவனம் சாப்பிட்றது எல்லாத்துலேயும் வந்து நல்லா இருக்குதுங்க. நல்ல கொம்புதலை, நல்ல முகமுங்க. இதோட தாய் தகப்பன் ஃபோட்டோ வேணாலும் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தரலாமுங்க. கன்று மிகச்சிறப்பான கண்ணாக வருங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம் ஆகுதுங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல கால் கருப்புங்க, நல்ல இரட்டை தீவன அமைப்பு, முகத்தில் சின்ன முகமுங்க, அருங்காது, தாடையிலே அருந்தாடைங்க, புறமா நல்லா முட்டான செட் அகலத்தில், முதுகு செட் அகலமுங்க. நல்லா காலக்கண்ணு எப்படி இருக்குமோ அது மாதிரி நல்ல பொறப்பில் நல்ல தெளிவான கன்றுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் விற்பனைக்காக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதேனும் தகவல் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்ணு முகமாகட்டுங்க, கொம்புதலை ஆகட்டுங்க, திமிழ் கட்டு, நெட்டு வெட்டு, வால் சின்னம், கால் கருப்பு எல்லா வகையிலும் தெளிவான கன்றுங்க. எந்த ஷோ கொண்டு போனாலும் கன்ஃபார்ம் ப்ரைஸ் அடிக்குங்க. அந்த அளவுக்கு வந்து தெளிவான கன்று. இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருடம் கழித்து நீங்கள் கன்று பார்த்தீங்கன்னா தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு இரு நம்மளுடைய எருமை கிடாய்க்கு பிறந்த ஒரு கிடாரி கன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த எருமை கிடாய் விற்பனைக்காக இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்காக வச்சுருக்கிறோம். இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் தான் இருக்குதுங்க. ப்ரீடிங்க்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கிரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு ப்ரீடிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இந்த கிடாரி கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிடாய்க்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. வயது பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஆகுதுங்க. கண் பால் வத்திருச்சுங்க. கன்று தெளிவான கன்று, நல்லா பால் விட்டு வளர்ந்த கன்றுங்க. நல்லா வந்து முன் சுருட்டையில் வருங்க. பின்னுக்கு போய் நல்லா சுருண்டு வந்து நல்லா சுருட்டையாக தான் வரும். நூற்றுக்கு இரநூறு சதவீதம் கொம்பு வந்து சுருள் கொம்பாக தான் வருங்க. பின்னுக்கு போய் முன்னுக்கு சுருண்டு வருங்க. அது மாதிரி தான் இதோட தாய் அது மாதிரி தான் இருந்ததுங்க. தாய் பார்த்தா நேரம் ஒரு ஐந்துலேருந்து ஆறு லிட்டர் கறவை வரக்கூடிய அளவுக்கு நல்லதாக இருந்ததுங்க. நல்ல ப்ரீடான எருமைங்க. நம்ம கிடாய்க்கு பிறந்தது தானுங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டால் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான கன்றுங்க. நல்ல கைகால் ஊக்கமான கன்று. நல்லா முதுகு செட் அகலமாகட்டுங்க, முகமாகட்டும், நெட்டு வெட்டு, நெஞ்சுக்குள்ள அகலத்துலேருந்து காம்பு அமைப்புலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. தேவைப்படும் நம்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எருமை கிடாரி கன்றுக்கு வயது பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து ஏழு மாதம் தான் வயது இருக்குங்க. அதுக்கு மேலே இருக்காதுங்க. கன்று கரெக்டாக ஒரு ஆறு மாதம் தான் வயதாகுதுங்க. நல்லா பின்மாடு அகலத்தில் நல்லா தெளிவான கன்று. ஒரு எருமை கன்று நல்ல பால் வர்க்கத்தில் நல்லா சின்ன பட்ஜெட்டில் நல்ல ஒரு ப்ரீடான கன்றை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துருவாங்க.
இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாடு நல்ல மாடுங்க. நல்ல மயில மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. கொஞ்சம் வெள்ளை மயில மாடாக தான் இருந்ததுங்க. வெள்ளை மயில மாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உடம்பு ஃபுல்லாக வெள்ளையாக தான் இருக்குங்க. கால் கருப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதை வந்து வெள்ளை மயில மாடுன்னு சொல்கிறதுங்க. இது கழுத்தாக இருந்ததுங்க. அதாவது கழுத்தாக இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழவு ஓட்டின மாடு, அதனால் வந்து கழுத்தாரி இருந்ததுங்க. கழுத்தாரியோட தான் வந்து மாடுகள் வந்ததுங்க. இது எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பக்கம் விலை சொல்லியிருப்பாங்க. ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ரேஞ்சுக்கு வந்து விற்பனை ஆயிருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா பெருங்கூட்டு மாடாக தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பல் மயிலைங்க. நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்லா திமிழ் கட்டில், முரட்டு திமிழ் கட்டில், கொம்பில் மட்டும் கொஞ்சம் மின் கொம்பாக போச்சுங்க. மற்றபடி ஓரளவுக்கு நல்ல மாடாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் தோல் நயத்தில் நல்லா இருந்திருக்கலாமுங்க. ஆனால் பார்வைக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கக்கூடிய மாடுங்க. நல்லா வந்து பெருவெட்டு சைஸில் நல்லா நெத்தி பட்டி விலாசத்தோட நிறக்கால் நல்ல நிறக்கால் நல்லா பார்த்தா காளையாட்டம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்லா திமிழ் கட்டுங்க. உடம்பு கட்டில் நல்ல உடம்பு கட்டில் தெளிவான மாடாக இருந்ததுங்க. அடுத்து ஒரு மயில மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு விற்பனையாக இருக்குங்க. மாடு ஓரளவுக்கு தெளிவான மாடு. நல்லா மடிச்சிட்டு நல்லா மடிச்சிட்டு இருந்து கொம்பில் மட்டும் கொஞ்சம் அகண்டு போய் முன் கொம்பில் கொஞ்சம் தொட்டி முகமாக தெரிஞ்சுதுங்க. மற்றபடி மேலே பார்த்திங்கன்னா கருவண்ணிக்கு பதிலாக பிள்ளை வண்டியாக இருந்ததுங்க. கொஞ்சம் பிள்ளை வண்டி மாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவலக்கால் சேர்த்துனா செவலக்கண் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காங்கிரஸ் கிராஸ் டைப்பில் இருந்துச்சுங்க. கொம்பு தலையெல்லாம் பார்த்து இந்த உடம்பெல்லாம் பார்த்தா காங்கேயம் மட்டும் காங்கிரேஜுங்க போட்டோம் அப்படின்னா நான் வந்து காங்கேயம் மாட்டு சாடை தான் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருந்ததுங்க. நல்லா திமிழ் கட்டில் அவ்வளோவுக்கு ஒரு சுமாரான மாடுங்க. ரொம்ப டாப் மாடுன்னு சொல்ல முடியாதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா மணப்பாறை சைடு உப்பளமங்கலம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த பக்கம் சைடில் இருந்து இருக்கக்கூடிய மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரம் சைடும் பார்த்திங்கன்னா ஒரு சில மாடுகள் இது மாதிரி இருக்குங்க. மோர்பாளையம் அது மாதிரி சைடு இருக்கிற மாடுகள்லாம் வந்து இந்த டைப்பில் தான் இருக்குங்க. நீங்கள் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா காங்கேய மாடு, இந்த காங்கேய மாட்டுக்கும் இதுக்கு முன்னாடி வந்த மாடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் தெரியும். அதனால தான் வந்து நல்ல காங்கேய மாட்டில் பிறக்கிற கன்று யாரும் வந்து விலையை வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்குள்ள தரமாட்டாங்க. இது மாதிரி மாடுகள் பிறக்கிற கன்று குறைஞ்சது இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கம்மியாக கொடுத்தா விவசாயிகளுக்கு கட்டுப்படி ஆகாதுங்க. அது இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா போட்டு வாங்கிட்டு வந்து விற்கக்கூடிய நண்பர்களும் பார்த்திங்கன்னா வியாபாரிகளும் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு அது கம்மியாக கொடுத்தா கட்டுப்படி ஆகாதுங்க. இது மாதிரி கூடிய குவாலிட்டி கம்மியான மாட்டில் பிறக்கிற கன்று நம்ம பத்து ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு கூட விற்பனை செய்யலாமுங்க. நம்ம அந்த மாதிரியான விற்பனைகளுக்கு நம்ம வாங்குறது இல்லைங்க. நீங்கள் நிறைய நண்பர்கள் வந்து விலை அதிகம் விலை அதிகம்னு சொல்கிறீங்க. அதுக்காக தான் வந்து இந்த உதாரணம் சொல்கிறோமுங்க. இருக்கக்கூடிய மாடுகளை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கே தெரியுங்க எந்த மாடு எப்படி எப்படி குவாலிட்டியில் இருக்குது அப்படின்னு. நம்ம நான் இது மாதிரி செவல மாடு நல்லா டாப் குவாலிட்டி மாடு, இது மாதிரி மாட்டில் எடுக்கக்கூடிய கண்ணுக்கும் அது மாதிரி ஒரு மாட்டில் எடுக்கக்கூடிய கண்ணுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு விலை கேட்கக்கூடிய நண்பர்கள் விலை கேளுங்க. இதே மாதிரி நீங்கள் வாங்கி வளர்த்துறீங்களும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி கொண்டு போய் வச்சுருந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா குறிப்பிட்ட சைஸுக்கு மேலே பெருசாக ஆகாதுங்க. சின்ன மாடை சிறுத்து போயிடும்.
நீங்கள் பார்க்கக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா திமிழ் பெருசாக இருந்த போது காங்கேயம் மாடு நல்ல குவாலிட்டின்னு நினைக்கிறீங்க. அது முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு கண்ணோட்டமுங்க. உடல் பரப்புலேருந்து கொம்புதாலேருந்து எல்லாமே நல்லா இருக்கணும். திமிழ் பெருசாக இருக்குது, நாளைக்கு பெருசாகி உங்களுக்கு கொண்டு இழைச்சா திமிழ் வந்து சிறுசாக இருக்குது, ரொம்ப நாள் ஆகாதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நோட்டமான மாடாக வாங்கி வளர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஒரு காங்கேய மாடு வாங்கி வளர்த்துறங்கிற ஒரு ஆசை முழு திருப்தியாக இருக்குங்க. ஒரு ரொம்ப சின்ன கண்ணாக வாங்கி கொண்டு போய் பெருசாகாமல் பத்து ரூபாய்க்கு எட்டு ரூபாய்க்கு வாங்கி கொண்டு போய் இன்ன இன்றைய பொருளாதார சூழ்நிலை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து வாங்கினீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுடைய பொருளாதாரம் வந்து உயரலாமுங்க. அந்த ஒரு பொருளாதாரம் உயர்றப்போ ஐயோ இது மாதிரி ஒரு கன்று வாங்கி ஏமாந்துட்டுமே அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. நீங்கள் கன்று வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்கினாலும் பரவாயில்லைங்க. அந்த பணத்தை சேர்த்தி வச்சு இந்த இழைச்சி போய் கிடக்குது அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு போகாதீங்க. இழைச்சி போய் கிடக்குது அப்படின்னா என்ன நினைப்பாங்கன்னா, என்னங்க நம்மகிட்ட கால் பண்ணி கேட்குற நண்பர்களே பார்த்தீங்கன்னா கண்ணை இழைச்சி கிடந்தா இருந்துட்டு போதுங்க, நான் கொண்டு போய் பெருசு பண்ணிக்கிறேங்க அப்படிம்பாங்க. அது அப்படி இல்லைங்க கான்செப்ட்டு. நீங்கள் கண்ணு இழைச்சி கிடக்குறங்கிறது ஒன்று, நல்ல கன்று நல்ல மீறின கண்ணாக இழைச்சி கிடக்கிற கண்ணை கொண்டு கறி ஏற்றினீங்கன்னா இது மாதிரி மாடுகளை வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே வந்து கெல்ட்டு கன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு வருஷம் ஆன கன்று எட்டு மாதத்து கன்று அளவுக்கு தான் வளர்ச்சி இருக்குங்க. அந்த மாதிரி கன்றுகளை கொண்டு போய் நீங்கள் என்னத்தை தான் தீவனத்தை வச்சு அடிச்சிங்கனாலும் சைடில் தான் வளருமா ஒழிஞ்சு மேலே வளராதுங்க. அதனால் வந்து எல்லாமே வந்து யோசித்து பார்த்து எல்லாமே தெளிவாக வாங்கினீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து காங்கேய மாட்டை அடுத்து வரக்கூடிய சந்ததியருக்கு தெளிவான காங்கேய ஒரு இனத்தை நம்ம வந்து கொடுத்துட்டு போகலாமுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு தெளிவான மாடுகளாக இருந்தால் வாங்க. விலை கம்மியாக கிடைக்குன்னு எதையுமே வாங்காதீங்க. விலை அதிகமாக இருக்குன்னு எதையும் வாங்காதீங்க. அந்த மாட்டுக்கு என்ன குவாலிட்டி என்ன ரேட் வரும் அப்படிங்கிறத அஞ்சு பேர் பத்து பேர் கன்சிடர் பண்ணி அப்புறமா கூட வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல மாடாக வாங்கி வளர்த்தி ப்ரீட் டெவலப் பண்ணுறதுக்கு என்ன முயற்சியோ அதை பார்க்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல திருவும் மாடு. இந்த வாரம் வந்த மாடு நல்ல மாடுங்க. நல்ல காலேத்தமான மாடு, நல்ல ஸ்ட்ரக்சரில் உடம்பு ஸ்ட்ரக்சர் நல்லா ரேஸ் பொறப்பில் இருந்ததுங்க. கொம்புதல் நல்லா திருவும்பில் நல்ல முகம் நல்லா இருந்ததுங்க. இதோட விலை வந்து ஐம்பத்தி ஐயாயிரம் சம்திங் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு என்ன ஏதுங்க விவரம் நம்மளுக்கு தெரியுங்க. அந்த மாட்டில் நல்ல மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. இந்த வாரம் வந்த மாடு இந்த மாடு ஒரு மாடு நல்ல மாடுங்க. நல்ல ஓரளவுக்கு நல்லா தெளிவான மாடாக தான் வந்து ஒன்று விற்பனைக்காக வந்ததுங்க. எல்லாமே செனை பிடிக்காத குறைக்காத வந்து எல்லாம் விற்பனைக்கு வருதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாடும் வந்து பார்த்திங்கன்னா குறை சொல்ல முடியாதுங்க. அவ்வளோக்கு நல்லா தெளிவான மாடு. நல்ல கொம்பு நல்ல கொம்புங்க. உடம்பு நல்ல உடம்பு, நல்ல மடி செட்டில் தெளிவான மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா சம்திங் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியும் ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு கம்மியாக இது மாதிரி மாடு குறைஞ்ச நாற்பத்தஞ்சு ரூபாய் போடணுங்க. அது கம்மியாக வாங்க முடியாதுங்க. இதே வந்து நீங்கள் சினை பண்ணி மறு விற்பனை செய்யும்போது பார்த்திங்கன்னா மடி வைக்கிறப்போ ஒரு அறுபத்தஞ்சு டு எழுபது ரூபாய்க்கு இந்த மாடு விற்பனை ஆகுங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் நாற்பதாயிரம் போட்டு வாங்கி திருப்பி வளர்த்தி பெருசு பண்ணி நீங்கள் கன்று போட வச்சு விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற செலவுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காதுங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து வாங்குறத வந்து தவிர்த்துட்டாங்க.
இந்த வாரம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மாடு தான் வந்து இறைச்சிக்காக செல்வதாக இருந்து ரெண்டும் வந்து நம்ம தான் வந்து வாங்கியிருந்தோமுங்க. ரெண்டு மாட்டையும் வந்து தெளிவான மாடு, அதெல்லாம் ரெண்டும் வந்து நம்மளே வாங்கிட்டோமுங்க. காரி மாடு நல்லா டாப் கிளாஸ் மாடுங்க, நல்லா தெளிவான மாடு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கரம் மாடுங்க, நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்ல திமிழ் கட்டில், நல்ல இரட்டை திமிழ் அமைப்பில் நல்ல மாடு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடுகள் வாரந்தோறும் வந்து விற்பனைக்காக வந்துக்கிட்டே தான் இருக்குதுங்க. எல்லாம் வந்து இறைச்சிக்காக தான் வந்து தொண்ணூறு சதவீதம் இறைச்சிக்கு தான் போதும், ஒரு பத்து சதவீதம் தான் வந்து வளர்ப்புக்காக விற்பனையாகுதுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்லா ஜெயிச்சாண்டிக்கான மாடு, கொஞ்சம் மட்டத்தலை மாடுன்னு சொல்லுவாங்க. கொம்பு பின்னுக்கு போய் முன்னுக்கு வந்துருக்கும். உடம்பு நல்ல உடம்பு, நல்ல நிறக்கால், ஒரு துளியாக தாடையாக போச்சுங்க. ம மடிக்காமல் நல்லா மடிக்காமல் நல்லா தெளிவான மாடாக இருந்ததுங்க. வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா லைவ் போஸ்ட் பண்ணுறாங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் இது மாதிரி இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை வந்து நம்ம லைவ் போஸ்ட் பண்ணுறோங்க வாட்ஸ்அப் குரூப் மூலிமா. அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்பிச்சுடுங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம அனுப்பிச்சி விட்ருவோங்க. அதில் நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து மாடுகள் கன்றுகள் வந்து ஏதாவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இறைச்சிக்காக வரக்கூடிய மாடுகள் அப்போதைக்கு காப்பாற்றி உங்களுக்கு வந்து வளர்ப்புக்காக வாங்கி கொடுத்துடலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஜாயிண்ட் வாடியும் பண்ணி இறைச்சிக்கு செல்லக்கூடிய மாடு வளர்ப்புக்கு வாங்கி கொடுத்துடலாங்க. தேவைப்படணும்னா அந்த சேவை வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.